ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். நீங்கள் பாருங்கள், சங்கு புஷ்பம் என்ன ஒரு இதுவாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா பூத்துருக்காங்க, நிறைய பூக்கள் இருக்காங்க. இங்கே கூட பாருங்களேன், எல்லாம் இருக்காங்க. நான் இப்போ எதுக்காக இந்த இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன்னாக்கா, நேற்று ஃபுல்லாக எங்கள் ஊரில் நல்ல வெயிலுங்க. என்ன நேற்று தான் மிஷினில் துணியெல்லாம் போட்டு எடுத்தேன். நல்ல வெயில்னா நல்ல வெயில், சூப்பர் வெயில். அந்த வெயிலுக்கெல்லாம் ராத்திரி மழை கொட்டிட்டே பாருங்க, செமையான மழை. எங்கள் கோயிலில் நேற்று புஷ்பாபிஷேகம் சாயங்காலம். நான் கூட காலம்புற வீடியோ போட்டிருந்தேன் வருஷாபிஷேகம். அன்றைக்கி சாயங்காலம் புஷ்பாபிஷேகம். நேற்று புஷ்பாபிஷேகம் உள்ளே நடந்துட்டு இருக்கும் போதே தூறல் ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்லையே, இன்றைக்கி தூறல் வந்திருக்கே, இன்றைக்கி அடித்த வெயிலுக்கு தூறல் வந்திருக்கேன்னு நினச்சேன். ராத்திரி ஒரு பத்து மணி இருக்குங்க, செமையாக மழை பிடிச்சதே பார்க்கணும். ராத்திரி ஃபுல்லாக மழை தான். என்ன மழைண்ணே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சமயம் பார்க்கும்போது இவ்வளோ மழையை பார்த்தா எரிச்சலாகவும் இருக்குது, ஒரு சமயம் பார்க்க சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் ராத்திரி பத்து மணிக்கு பிடிச்சதே மழை. எல்லாம் நாங்கள்லாம் படுத்துட்டோம். என் பையன் சொன்னான், அம்மா வெளியில் மழை பெய்கிற சத்தம் கேட்குறதுமாண்ணா. அப்பவும் சரின்ட்டு கதவை திறந்து பார்ப்போம், ஏன்னா நம்ம தோட்டத்துக்கு தண்ணி வேணும் இல்லையா, மழை வரணும் இல்லையா, அப்போ தானே நமக்கு சந்தோஷம். நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. கதவை திறந்து பார்த்தோன்னா செம்மையாக மழை பிடிச்சிது. சந்தோஷத்தோடு தான் ராத்திரி நான் தூங்கினேன். நன்றி, வணக்கம்.